மார்ஸ் செவ்வாய் கிரகத்தில் தரையிறங்கி இன்றோடு 1000 நாட்களை முடித்த நாசாவின் Mars perseverance ரோவர் கிரகத்தில் ஒரு 360 டிகிரி ரொட்டேட் அடித்து ஹை குவாலிட்டி வீடியோ எடுத்து பூமிக்கு அனுப்பியுள்ளது. நாசாவின் மார்ஸ் ரோவர் மார்ஸில் நாமே இறங்கி பார்த்தால் எப்படி தெரியுமோ அதே போல நேச்சுரலாக நாசாவின் பெர்சிவேரன்ஸ் ரோவர் வீடியோ வெளியிட்டுள்ளது. மார்ஸில் சுமார் 3.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால், அதாவது 350 கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் தண்ணீர் இருந்த லேக் ஏரி இருந்ததற்கான அடையாளம் கண்டுபிடிக்க தகுதியான இடம்தான் ஜெசீரோ கிரேட்டர். இந்த பள்ளத்தாக்கில் இறக்கப்பட்டது பெர்சிவேரன்ஸ் ரோவர். இதுவரை சுமார் 1000 நாட்களாக அந்த ஜெசீரோ பள்ளத்தாக்கில் மட்டுமே 23.7 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று ஆராய்ச்சிகளை செய்துள்ளது ரோவர். ஜனவரி 3, 2024 வரை 23 கிலோமீட்டர் தூரம் கடந்து போனது ரோவர். இப்போது சரியாக மார்ஸில் ஹேர்ஹி ஹீல் என்ற ஒரு மலையின் மேற்பகுதியில் தான் ரோவர் நின்று கொண்டிருக்கிறது. அங்கிருந்து ஒரு 360 டிகிரி ரொட்டேட் அடித்து மார்ஸில் இதுவரை நாம் பார்க்காத தெல்ல தெளிவான வீடியோவை எடுத்து பூமிக்கு அனுப்பியது ரோவர். இதோ அந்த படம்தான் அங்கிருந்து எடுக்கப்பட்ட லேட்டஸ்ட் வீடியோ. இதோ பாருங்கள். வீடியோ பார்த்தீங்களா? இதுதான் ரியல் மார்ஸ் சர்ஃபேஸ் வீடியோ. அடுத்து இதோ நாம் பார்க்கும் இந்த படம். இதில் மார்ஸின் தரைப்பரப்பில் தண்ணீர் இருந்ததற்கான அடையாளம் தெளிவாக தெரிகிறது என்று நாசா விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். இந்த இடத்தில் தான் ஸ்லோ ஃப்ளோவிங் ரிவர், மெதுவாக ஆறுகள் ஓடியதாக விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இதே இடத்தில் எங்கெல்லாம் பெரிய பெரிய பாறைகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் தான் ஸ்ட்ராங் வலுவான வெள்ளம் போனது என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். இந்த இடத்தில் மேலும் ஒரு வித்தியாசமான பாறை இருப்பதையும் கண்டுபிடித்துள்ளார்கள். நிச்சயம் அந்த பாறை ஒரு எரிமலை ஓட்டம், லாவா குழம்பு ஓடியதால் உருவானது என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருந்தார்கள். ஒருவேளை அந்த பாறைகளை பூமிக்கு கொண்டு வர முடிந்தால் நிச்சயம் அந்த பாறை மாதிரிகள் ராக் சாம்பிள்ஸ் வைத்து அங்கு லாவா ஃப்ளோ, எரிமலை குழம்பு எப்போது ஓடி இருக்கும் என்பதை துல்லியமாக கண்டுபிடித்து விடலாம். எப்படி என்றால் நம் பூமியில் ஒரு பாறையின் வயது என்ன என்பதை துல்லியமாக கண்டுபிடிக்கும் அதிநவீன கருவிகள் இருக்கின்றது. இதை வைத்து நிச்சயம் அங்கு எப்போது தண்ணீர் ஓடியிருக்கும் என்பதை கூட கண்டுபிடித்து விடலாம். நாம் பார்த்த அந்த 360 டிகிரி வீடியோ அப்படியே நாம் எடுக்கும் வீடியோ போல எல்லாம் அங்கு எடுக்கவில்லை. சுமார் 993 இமேஜ்களை, அதாவது தனித்தனி படங்களை எடுத்துதான் ஒன்றாக இணைத்து இப்போது ஒரு வீடியோவாக வெளியிட்டுள்ளார்கள். சரியாக நவம்பர் 3, நவம்பர் 4, நவம்பர் 6 ஆகிய தேதிகளில் சுமார் 2.3 பில்லியன் பிக்சல்கள் எடுத்துதான் இந்த வீடியோ சாத்தியமானது. இந்த வீடியோவை மீண்டும் பாருங்கள். இதில் நாமே மார்ஸில் தரையிறக்கப்பட்டு அந்த தரைப்பரப்பில் இருக்கும் ஹேரி ஹீல் என்ற மலைப்பகுதியின் உச்சியில் நின்று அப்படியே செவ்வாய் கிரகத்தை ஒரு 360 டிகிரி கோணத்தில் நாமே பார்த்தால் எப்படி இருக்குமோ அப்படியே ஒரு காட்சியை தான் நமக்கு விருந்தாக்கி உள்ளது நாசாவின் பெர்சிவியரன்ஸ் மார்ஸ் ரோவர். இதோ மீண்டும் அந்த காட்சியை பாருங்கள். பெர்சிவரன்ஸ் ரோவரின் 1000வது நாளில் மேலும் சில படங்களையும் வெளியிட்டார்கள். இதோ இதுதான். இதில் 13 சாம்பிள் டியூப்களில் அடைக்கப்பட்டிருக்கும் சாம்பிள்ஸ்கள் பற்றிய டீட்டெயில்ஸ் காட்டப்படுவதை பாருங்கள். அதில் ஒவ்வொரு சாம்பிள்ஸுக்கும் நிக்நேம் வைக்கப்பட்டுள்ளதையும் பாருங்கள். அதாவது செவ்வாய் கிரகத்தில் சுற்றி கொண்டிருக்கும் ரோவர் அது செல்லும் இடங்களை எங்கெங்கெல்லாம் சாம்பிள்ஸ் கலெக்ட் செய்கிறதோ அந்த இடத்திற்கு ஒரு நிக்நேம் வைத்து அந்த சாம்பிள்ஸுக்கும் அதே நிக்நேமை வைத்து படம் எடுத்து காட்டியுள்ளார்கள். செவ்வாய் கிரகத்தின் பாறை அமைப்பில் ஹேபிட்டபிள் என்விரான்மெண்ட், உயிர் வாழ்தலுக்கான சூழ்நிலைகள் இருக்கிறதா என்பதை கண்டுபிடிக்க ரோவரில் ஒரு எக்ஸ்ரே லீத்தோ கெமிஸ்ட்ரி என்ற அதிநவீன இன்ஸ்ட்ருமெண்ட் வைத்து ஆராய்ச்சி செய்யும் போது wide angle topographic sensor for operation என்ற என்ஜினியரிங் கேமரா தான் இந்த படத்தை வெளியிட்டுள்ளது. இதோ இந்த படம். இதோ இந்த படத்தை அந்த சென்சார் ஆராய்ச்சி செய்யப்பட்ட பின் அந்த பாறை மாதிரி சாம்பிள்ஸில் என்ன என்ன எலிமெண்ட்ஸ் இருக்கிறது என்பதை ஆராய்ச்சியில் வெளியிட்டுள்ளதை பாருங்கள். இதில் பாஸ்பேட் எலிமெண்ட் இருப்பதை கண்டுபிடித்திருந்தார்கள் விஞ்ஞானிகள். இதுவரை 1000 நாட்கள் மார்ஸில் ஆராய்ச்சியை முடித்த நாசா ரோவர் இதுவரை 23 கிலோமீட்டர் வரை பயணித்துள்ளது என்று பார்த்தோம். இதோ ரோவர் அந்த ஜீரோ பள்ளத்தாக்கில் எங்கெல்லாம் சென்றது என்பதை மார்ஸை வட்டமடித்துக் கொண்டிருக்கும் ஆர்பிட்டர் எடுத்த படத்தில் பாருங்கள்.
இதுதான் கடைசி படம். இதில் தெளிவாக தரையில் இருக்கும் ரோவர் அதன் நேவிகேஷன் கேமராவை பயன்படுத்தி செவ்வாய் கிரகத்தின் இரவு வானத்தில் மேகங்கள் நகர்ந்து செல்வதை படம் எடுத்தது. இந்த படம் சன்ரைஸ், அதாவது செவ்வாய் கிரகத்தில் சூரியன் உதிப்பதற்கு சற்று முன் தான் எடுக்கப்பட்ட படம் இது. இதுதான் ஆச்சரியம். சுமார் பல கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் ஒரு கிரகத்தில் நடக்கும் ஆச்சரியங்களை இங்கிருந்து ஆராய்ச்சி செய்வது பிரமிப்பிலும் பிரமிப்பு தான். ஃப்ரெண்ட்ஸ், இதோ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு வீடியோவில் உங்களுக்கு எந்த வீடியோ பிடிக்குதோ அதையும் கிளிக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.